இன்று இரவு தியானத்திற்காக தேவன் நமக்கு தந்த வேதவசனம் எபிரேயர் பதினொன்னாவது அதிகாரம் ஆறாவது வசனம். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். ஏனென்றால் தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டென்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர் என்றும் விசுவாசிக்க வேண்டும். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இது ரொம்ப ரொம்ப தேவையான ஒரு வசனம். எது தேவனை பிரியப்படுத்துது? எவ்வளவு அதிகமான அறிவு நமக்கு இருக்குது அப்படிங்கிறத பார்த்து அவர் நம்ம மேலே பிரியமாக இருக்கிறது இல்லை. நமக்கு எவ்வளவு அதிகமாக சொத்துக்கள் இருக்குது அப்படிங்கிறத பார்த்து அவர் நம்ம மேலே பிரியமாக இருக்கிறது இல்லை. நம்முடைய சாதனைகளை பார்த்து வியந்து அவர் நம்ம மேலே பிரியமாக இருக்கிறது இல்லை. மாறாக அவர் மீது எவ்வளவு விசுவாசம் நம்ம வைத்திருக்கிறோம் அப்படிங்கிறத வச்சு தான் அவர் நம்ம மேலே பிரியமாக இருக்கிறாரு. விசுவாசம் அப்படிங்கிறது ஒரு ஈவாக இருக்குது. அதை நீங்கள் ஏதோ கஷ்டப்பட்டு கடினமாக உழைச்சி உருவாக்கிற முடியாது. ஒவ்வொருவருக்கும் ஒரு குறிப்பிட்ட அளவு விசுவாசம் கொடுக்கப்பட்டிருக்குது அப்படின்னு வேத வசனம் சொல்லுது. தேவனுடைய வார்த்தையை நாம் கேட்க கேட்க நம்முடைய விசுவாசம் வளருகிறது. ஆகையால தான் தேவனுடைய வார்த்தையை வேதாகமத்தின் அடிப்படையில் எடுத்து போதிக்கிற ஒரு சபைக்கு நாம் தொடர்ந்து செல்ல வேண்டியது மிக மிக முக்கியமாக இருக்குது. ஆகையால தான் ஒவ்வொரு நாளும் தேவனுடைய வார்த்தையை வாசித்து ஆராய்ந்து தியானிக்கும்படி அதற்கு நேரம் ஒதுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்குது. காரணம், அதன் மூலமாக தான் உங்களுடைய விசுவாசத்திற்கு நீங்கள் ஊட்டமளிக்க முடியும். நீங்கள் தேவனுடைய வார்த்தையை அதிக அதிகமாக அறிந்து கொண்டே செல்லும்போது தேவன் நல்லவர் அப்படிங்கிறத நீங்கள் இன்னும் அதிகமாக புரிஞ்சு கொள்ளுவீங்க. அப்போ அவரை ஆவலா வாஞ்சியோடு தேடுகிற உங்களுக்கு அவர் நிச்சயமாக பதிலளிப்பார், பலனளிப்பார். இன்று உங்களுடைய விசுவாசத்திற்கு ஊட்டமளிக்கும்படி நேரத்தை ஒதுக்குங்க. தேவனுடைய வார்த்தையை தியானியுங்க. தேவனுடைய வார்த்தையின் சத்தியத்தை கொண்டு உங்களுடைய இருதயத்தை பிரகாசிக்க செய்யும்படி அவர்கிட்ட ஜெபம் பண்ணுங்க. அவர் நல்லவர். உங்களுடைய எதிர்காலத்திற்கென்று நன்மையான காரியங்களை அவர் முன் ஆயத்தமாக செஞ்சு வச்சிருக்கிறாரு. இதை நீங்கள் விசுவாசிங்க. காரணம், விசுவாசம் தான் தேவனை பிரியப்படுத்துது.
ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இன்று முழுவதும் என்னையும் என் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் பாதுகாத்தீங்கப்பா. உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த இரவு வேளையில் எங்களுக்காக நீங்கள் தந்த வசனத்திற்கு நன்றியப்பா. எங்களோடு பேசியிருக்கீங்க, ஒவ்வொரு வார்த்தைக்காக நன்றிப்பா. இன்றைக்கு நீங்கள் கொடுத்த இந்த வார்த்தை ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்திலையும் நூறு மடங்கு பலன் தருகிறமைக்காய் நன்றி ஏசப்பா. என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற இந்த பிள்ளைகளுடைய இருதயத்தின் விருப்பங்கள் எல்லாவற்றையும் நிறைவேற்றுங்கப்பா. என்னென்ன பிரச்சனைகளை இப்போ இருக்கிறாங்களோ அதிலிருந்து இந்த பிள்ளைகளுக்கு ஒரு விடுதலையை கொடுங்கப்பா. கமெண்டில் ஜெபிக்க சொல்லியிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம் அப்பா. அந்த பிள்ளைகளுடைய அத்தனை ரிக்வஸ்ட்டும் நன்றி சொல்லுகிற மெசேஜாக மாறும்படிக்கு அத்தனை பேருக்கும் நீங்கள் நன்மை செய்யுங்க ஏசப்பா. அமேன். தினம் தினம் ரிக்வஸ்ட் போடுறாங்க ஏசப்பா. இன்னும் நன்மையை பெற்றுக்கொள்ளாதபடிக்கு அந்த பிள்ளைகள் அமேன் இருதயத்தில் விசுவாசத்தை இப்பொழுது துவக்குங்க ஏசப்பா. இனி அவங்க போடுகிற மெசேஜ் நன்றி சொல்லுகிற மெசேஜாக இருக்கணும் ஏசப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நன்மை செய்பவராக நீங்கள் இருக்கிறீங்க, அதற்காக நன்றி செலுத்துகிறோம். விசுவாசம் அப்படிங்கிற ஈவை அப்பா நீங்கள் என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கொடுத்துருக்கீங்கப்பா. உமக்கு நன்றி அப்பா. அதன் மூலம் நாங்கள் உம்மை பிரியப்படுத்த முடியும்ப்பா. நாங்கள் உம்மை தேடி உம்முடைய வார்த்தைகளை ஆராய்ந்து தியானிக்கும் போது உம்முடைய சத்தியத்தை கொண்டு எங்கள் இருதயத்தை பிரகாசிங்க ஏசப்பா. உம்முடைய சாயலின்படி எங்களை உருமாற்றுங்க. நாங்கள் செய்கிற ஒவ்வொரு காரியமும் உம்மை மகிமைப்படுத்தட்டும்பா. இன்றைக்கு என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற நீங்கள் இந்த தீர்மானத்தை எடுங்க. இப்போ நான் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் உங்களுடைய தீர்மானமாக மாறணும். நீங்கள் தேவனை பிரியப்படுத்தணும். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த மனுஷனையும் எந்த மனுஷியையும் பிரியப்படுத்தும்படி நாம் அழைக்கப்படலை. நாம் பிரியப்படுத்த வேண்டியது தேவன் மாத்திரம்தான். அவரை பிரியப்படுத்துறதுக்கான ஒரு வழியை தான் நாம் இன்றைக்கு தியானிச்சிருக்கோம். நீங்கள் விசுவாசத்தோடு அவர்கிட்ட இருக்கும்போது அவர் பிரியமாகிறாராம். அவர் உண்டென்று நீங்கள் விசுவாசிக்கும் போது நீங்கள் கேட்கிற எல்லாவற்றையும் உங்களுக்கு செய்கிறாராம். அப்போது அந்த விசுவாசம் அப்படிங்கிறது உங்கள் இருதயத்தில் வளரணும்னா அதுவும் தேவனால் மாத்திரம்தான் முடியும். வேறு என்ன செஞ்சோம் நீங்கள் அந்த விசுவாசத்தை வளர்க்க முடியாது. நீங்கள் தேவன்கிட்ட நேரத்தை செலவழிக்கும் போது, அவர் இதுக்கு முன்னாடி செய்த அற்புதங்களை தியானிக்கும் போது, உங்கள் வாழ்க்கையில் செய்த அற்புதங்களை தியானிக்கும் போது, இன்னும் ஒவ்வொரு நேரமும் நீங்கள் தேவனுடைய வார்த்தையை கேட்கும்போது, வேதத்தை வாசிக்கும்போது, அப்போ மாத்திரம்தான் நீங்கள் தேவனுக்கு பிரியமாக இருக்க முடியும். ஏன்னா அப்போ தான் உங்கள் இருதயத்தில் விசுவாசம் வளர்க்கப்படும். நீங்கள் எதை விசுவாசிக்கணும் அப்படின்னு வசனம் சொல்லுது அப்படின்னா, அவர் உண்டென்றும் உங்களுடைய ஜெபங்களுக்கு பதில் அளிக்கிறார் அப்படிங்கிறதையும் நீங்கள் விசுவாசிக்கணுமா. அமேன். இது பாருங்களேன், நீங்கள் என்னென்னமோ ஜெபம் பண்ணுறீங்க, ஆனால் ஏசப்பா கிட்ட சொல்லிட்டு அவ்வளோதான், அதுக்கப்புறம் திரும்பியும் அதை குறித்து கவலைப்பட ஆரம்பிச்சிடுறீங்க.
ஆனால் உங்களுடைய ஜெபம் எப்படி இருக்கணும் அப்படின்னா, ஒரு முறை அவர்கிட்ட சொல்லிட்டு, அப்பா எனக்கு இந்த இந்த விஷயங்கள்ல எல்லாம் நீங்கள் உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் நிச்சயமாக உதவி செய்வார் அப்படிங்கிறத உறுதியாக உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நீங்கள் நம்பி அதுக்கப்புறம் அதை குறித்து கவலைப்படக்கூடாது. அதுதான் அந்த ப்ரேயர் முடித்ததுக்கப்புறம் உங்கள் இருதயத்தில் ஒரு சமாதானம் வரணும். அந்த பிரச்சனையை எதை குறித்து நீங்கள் ஜெபம் பண்ணீங்களோ அதை யோசிக்கும்போது, ஏன்னா மறுபடி மறுபடி பிசாசானவன் அதை ஞாபகப்படுத்தி கவலைப்பட வைப்பான். ஆனால் அந்த ஞாபகம் வரும்போது என் தேவன்கிட்ட சொல்லியிருக்கிறேன், அவர் எனக்காக அதை செய்து முடிப்பார் அப்படின்னு ஒரு விசுவாசத்தை நீங்கள் கொண்டு வரும்போது உங்கள் இருதயத்தில் ஒரு சமாதானம் நிரம்பும். அப்போ தான் நீங்கள் கரெக்டாக ஜெபம் பண்ணியிருக்கீங்கன்னு அர்த்தம். உங்கள் இருதயத்தில் விசுவாசம் உருவாக்கப்பட்டிருக்கு அப்படின்னு அர்த்தம். அப்போ தான் தேவன் உங்கள் மேலே பிரியமாக இருப்பாராம். பாருங்களேன், எப்பேற்பட்ட தேவன், அவர்கிட்ட நம்ம கேட்குறத நிச்சயமாக பெற்றுக்கொள்வோங்கிறத விசுவாசிக்கணும்னு சொல்கிறாரு. மலையை பார்த்து பெயர்ந்து போ அப்படின்னு சொன்னால் விசுவாசத்தோடு சொல்லும்போது அந்த மலை பெயர்ந்து போகும். ஆமேன். அந்த மாதிரியான ஒரு விசுவாசம் உங்கள் இருதயத்தில் வரணும் அப்படின்னா தேவனுடைய வார்த்தையை நீங்கள் மறுபடி மறுபடி தியானிக்கும்போது, கேட்கும்போது தான் அந்த விசுவாசம் உங்கள் இருதயத்தில் துவக்கப்படும். நாம் வேண்டது எல்லாம் பெற்றுக்கொள்ளணுங்கிறத விட தேவனுக்கு பிரியமாக நடக்கணுங்கிறது மிக மிக முக்கியமான விஷயம். அப்போது அவருக்கு பிரியமாக நடக்கணுன்னா கூட உங்களுக்கு விசுவாசம் வேணும். எப்போ நீங்கள் இருதயத்தில் விசுவாசத்தோடு இருக்கிறீங்களோ அப்போ தான் தேவனுக்கு பிரியமாக நடக்கிறீங்க அப்படின்னு அர்த்தம். இன்றைக்கு தேவன் உங்களையும் என்னையும் அவருக்கு பிரியமாய் நடக்கணுங்கிறதுக்காக அழைக்கிறாரு. ஹல்லேலூயா. சமீபத்தில் ஒரு வீடியோ பார்த்தேன். அதில் இந்த விஆர் கேம், அதாவது விர்ச்சுவல் ரியாலிட்டி, அதில் என்ன பண்ணுறாங்க, ஒரு கண்ணாடி மாதிரி ஒன்றை கண்ணில் மாட்டினதுக்கப்புறம் அவங்க என்ன பார்க்குறாங்களோ அதை உண்மை அப்படின்னு நம்புகிறாங்க. ஒரு பெரிய ரோட்லேருந்து கீழே விழுறாங்க அப்படின்னா அது உண்மையிலேயே கீழே விழுற மாதிரி ஒரு ஃபீலிங்கை அவங்களுக்கு கொடுக்குது. ஏதோ ஒரு பெரிய ரோலர் கோஸ்டில் அவங்க போகிற மாதிரி இருக்குன்னா அதே மாதிரியான ஒரு ஃபீல் அவங்களுக்கு வருது. அப்போது அவங்க இல்லாத ஒன்றை அப்படியே இருக்கிற மாதிரி நம்புகிறாங்க. மனுஷங்க செஞ்ச ஒரு மெஷினே மனுஷனை அப்படி நம்ப வைக்குது அப்படின்னா, அதையே மனுஷங்க இப்படி நம்பும்போது தேவனை நம்ப முடியாதா என்ன?
நாம் வேதத்தில் பார்க்குறோம், வழியே இல்லாத ஒரு இடத்துல கடலை பிளந்து வழியை உண்டு பண்ணுகிறாரு. நூறு வயசு ஆனதுக்கப்புறம் சரீரம் செத்து போனதுக்கு அப்புறமும் அங்கே ஆபிரகாமுக்கு குழந்தை பிறக்குது. இன்னும் எத்தனையோ எத்தனையோ அற்புதங்கள் நாம் வேதத்தில் பார்க்குறோம். யோசுவா அப்படிங்கிறவன் சூரியனை நிறுத்தி வைக்கிறானா. கிதியோன் கிட்ட பலமே இல்லை, பயந்து போய் இருக்கிறவனை பார்த்து பராக்கிரமசாலியேன்னு சொல்லுகிறாரு. இல்லாத ஒன்றை தேவன் சொல்லும் பொழுது இவங்க எல்லாரும் விசுவாசிக்கிறாங்க. இன்றைக்கு தேவன் உங்களை பார்த்து சொல்லுகிறாரு, உங்ககிட்ட சுகம் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் நீங்கள் சுகமானீங்கன்னு. உங்ககிட்ட பணம் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் நீங்கள் செழிப்பாக இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லுகிறாரு. உங்களுக்கு குழந்தை பிறக்காமல் இருக்கலாம், ஆனால் கடலின் மணல் போல உங்களுடைய சந்ததி விளங்கும்னு சொல்லுகிறாரு. எத்தனை எத்தனை வாக்கு தத்தங்களை நமக்கு கொடுத்துருக்கிறாரு. அவை இல்லை அப்படின்னா கூட நீங்கள் விசுவாசிக்கணும். அதற்காக தான் இன்றைக்கு அழைக்கப்பட்டிருக்கீங்க. தேவன் மறுபடியும் அவரை நம்ம பிரியப்படுத்தணும் அப்படின்னா நீங்கள் இல்லாதவைகளை இருக்கிறவைகள் போல விசுவாசிக்கணும், நம்பணும், முழு மனசோடு நம்பணும். தேவன் நிச்சயமாக எனக்கு நன்மை செய்வாருங்கிறத அதி நிச்சயமாக நீங்கள் நம்பினீங்க அப்படின்னா தேவன் உங்கள் மேலே பிரியமாயிருவார். ஹல்லேலூயா. நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் ஏசப்பா. என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற பிள்ளைகள் நம்ப முடியாமல் படிக்கு அவங்களுடைய வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் சுற்றி இருக்குதுப்பா. எதை நினச்சாலும் அவங்களுக்கு ஒரு கஷ்டம், எப்படி நான் இதிலிருந்து மீண்டு வருவேன்னு சொல்லிட்டு தினம் தினம் அழுது புலம்பிக்கிட்டு இருக்கிற பிள்ளைகள் இன்றைக்கு மாற்றப்படணும் ஏசப்பா. இந்த ஜெபத்துக்கு அப்புறம் அவங்க இருதயத்தில் நீங்கள் விசுவாசத்தை துவக்குங்க ஏசப்பா. என்னால் விசுவாசிக்க முடியலையே, எனக்கு விசுவாசத்தை தாங்கன்னு கேட்டவங்களுக்கு நீங்கள் விசுவாசத்தை அவங்க இருதயத்தில் துவக்குனீங்க ஏசப்பா. ஏன்னா விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவரும் நீங்கள் இருக்கிறீங்கப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளையும் அப்பா பேர் பேராய் இன்றைக்கு நீங்கள் பிளஸ் பண்ணுகிறமைக்காய் நன்றி ஏசப்பா. அவங்க இருதயத்தில் விசுவாசத்தை துவக்குகிறமைக்காய் நன்றி ஏசப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளும் உமக்கு பிரியமாக இருக்கணுங்கிறத இன்றைக்கு தீர்மானமாக எடுத்திருக்கிறோம்ப்பா. இன்னும் அதிக அதிகமாக வேதத்தை வாசிக்கிறதும், இன்னும் அதிக அதிகமாக உம்முடைய வார்த்தைகளை கேட்கிறதும் தியானிக்கிறதுமான ஒரு தீர்மானத்தை இன்றைக்கு எடுத்திருக்கிறோம்ப்பா. ஆமேன். அவங்க இருதயத்தில் விசுவாசத்தை நீங்கள் துவக்குங்க ஏசப்பா. உமக்கு பிரியமாய் நடந்து கொள்ள ஒவ்வொரு பிள்ளைகளையும் அப்பா இப்பொழுது நீங்கள் நினைத்தருளுங்க ஏசப்பா. ஆமேன். நீ என்னால் மறக்கப்படுவதில்லைன்னு சொல்லியிருக்கிறீங்க. என்னோடு ஜெபிச்சிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீங்கள் நினைத்திருக்கிறீங்கப்பா. அதற்காக நன்றி செலுத்துகிறேன். ஆமேன். அப்பா, இன்று இரவு இந்த பிள்ளைகள் தூங்கும்போது சுகமான உறக்கத்தை கொடுங்க, நல்ல சொப்பனங்களை கொடுங்கப்பா. வீட்டை சுற்றியும் ரத்தத்தை தெளிக்கிறோம். அதிலிருந்து புறப்படுகிற வல்லமை எல்லா தீங்கு, பொல்லாப்பு, பொறாமை, எரிச்சல், கெட்ட ஆவிகள், பில்லி, சூனிய, மந்திரம், செய்வினை, பாவ, சாப, நோய், விபத்து எல்லாவற்றிலிருந்து விலக்கி பாதுகாப்பதாக.
நாளை காலை எழுந்திருக்கும் போது புதிய கிருபையால் தாங்குங்கப்பா. இதை கேட்டுக்கொண்டிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்தையும் உடைய கிருபையினாலும் சமாதானத்தினாலும் பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.